என் அன்பு குழந்தையே, பல சோதனைகளை கடந்த போதிலும் ஒரு நிரந்தர தீர்வு இல்லாமல் தினமும் அவதிப்பட்டு செல்லும் இடமெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி வேதனையில் உள்ளாய். ஆனால் இனி கவலைப்பட ஒன்றுமில்லை. இவை அனைத்திலிருந்தும் நீ விடுபடப் போகின்றாய். துவண்டு போகாதே. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நான் எப்போதும் கூறுவதைப் போல் அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். இனி உன்னுடைய நாவில் இருந்து வரும் வார்த்தைகளால் உன்னை தேடி மற்றவர்கள் வரும் நேரம் வந்து விட்டது. எவன் ஒருவன் வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை மட்டும் சந்திக்கின்றானோ அவன் கோழையல்ல, அவன் வெற்றி என்னும் இலக்கை விரைவில் அடையப் போகின்றான் என்று அர்த்தம். ஆம் தங்கமே, தோல்விகளை சந்தித்ததால் நீ வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று அர்த்தமில்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய். தோற்று போய் விட்டோமே என்று மனம் உருகிய நிலைக்கு செல்லாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது இயல்புதான். எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் உனக்கு துணையாய் நிற்பேன். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் சில நிகழ்வுகள் மனதை ரணமாக்கிச் செல்லும். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். நினைவில் வைத்துக்கொள், உனக்கான நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். இந்த நிமிடம் ஒன்றை தெரிந்து கொள், உனக்கான காலமும் உனக்கான விடியலும் வந்தே விட்டது. இனி எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையும். எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. உனக்கு உலகமாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நல்ல நிலையில் நிம்மதியுடன் சந்தோஷமான நிலையுடன் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நான் வாழ வைப்பேன். இத்தனை நாட்கள் உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை கூடிய விரைவில் ஒரு முடிவிற்கு வரும். உன்னுடைய வாழ்விற்கு ஒரு விடிவு காலமும் பிறக்கும். இப்பொழுது நீ செய்ய வேண்டியதெல்லாம் என் நாமத்தை என்றும் உச்சரித்துக் கொண்டே இரு. எவன் ஒருவன் உதவி நாடி வருகின்றானோ தேடிச் சென்று உதவி செய். பசி என்று எவன் வினவுகின்றானோ உடனே அவனது பசியை போக்க முயற்சி செய். நீ ஏந்தும் கரங்களை பெற்றவரல்ல, உதவும் கரங்களை பெற்றிருக்கின்றாய். உன்னுடைய கைகள் என்றுமே மற்றவர்களுக்கு கொடுக்கும் அக்ஷய பாத்திரமாகட்டும். இதையெல்லாம் நீ செய்து கொண்டிருக்கும் போதே உனது வாழ்க்கையை நான் சந்தோஷங்களால் நிரப்பிக் கொண்டிருப்பேன். மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் சேர்த்து நிறைவான வாழ்வாய் மாற்றி உனது கரங்களில் நான் சேர்ப்பேன். இனி கவலைகள் எல்லாம் ஒரு முடிவிற்கு வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக துவங்கு, மகிழ்ச்சியோடே இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். குழந்தையே, உன்னுடைய வலிமையான எண்ணங்களே அனைத்தையும் நல்லதாக நடத்தும். உனக்கு உதவி தேவை என்கின்ற நேரத்தில் என்னுடைய உதவி நிச்சயம் உனக்கு வரும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை யாரிடமும் கையேந்த நான் விடமாட்டேன். நீ இன்று விதைக்கும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். எனக்கு எதுவும் சரியாகாது என்ற வார்த்தையும் சலிப்பும் இனி வேண்டாமே. எல்லாம் சரியாகும். துன்பங்கள் என்றும் நிரந்தரமில்லை. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் கடந்து போகும். விரைவில் மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்கின்ற வார்த்தைகளை சொல்லி வந்தாலே விரைவில் அது தானாக பலிக்கத் தொடங்கும். துன்பங்கள் யாருக்கும் வராமல் இருக்காது, அனைவருக்கும் வரும். துன்பங்கள் வந்த நேரத்தில் எதிர்மறை எண்ணங்களால் நிலைமையை இன்னும் மோசமாக்காமல் நேர்மறையான வார்த்தைகளை பேசி நேர்மறையானதை கேட்டு தெளிவடைய வேண்டும். உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் என்னால் உருவாக்கப்பட்டது. இன்று இந்த நொடி மனபாரம் தாங்காமல் புழுங்கிக் கொண்டிருக்கும் நீ நாளை அதி மகிழ்ச்சியான செய்தியை பெறப்போகின்றாய். நாளைய நாளில் உனக்கு பல ஆச்சரியங்கள் காத்து கொண்டிருக்கின்றது. இன்று எனது இந்த வார்த்தைகளை முழுவதுமாக கேட்டிருந்தால் எல்லா கவலைகளையும் மறந்துவிட்டு நிம்மதியாக உறங்கு. ஏனென்றால் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். எனவே நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் எனக்கு கேட்காமல் இருக்குமா? என்னுடைய மனம் இலகாமல் இருக்குமா? உன் அருகிலேயே தான் நான் இருக்கின்றேன். யார் என்ன சொன்னாலும், இதில் நம்பிக்கை இல்லை என்று சொன்னாலும், இது நடப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று கூறினாலும், அவர்கள் சொல்வதெல்லாம் நடப்பது போல் தோன்றினாலும் அதையெல்லாம் நம்பாதே. இந்த பெருமாளை நம்பினால் எதற்கும் இங்கு விதிவிலக்கு என்று ஒன்று உண்டு. அதனால் என்னை முழுமையாக சரணடைந்துவிடு. என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக கேள். முடிந்தவரை கடைபிடி. உன்னுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். கர்ம வினைகள் எவ்வளவு பலமாக இருந்தாலும் கன நேரத்தில் இந்த பெருமாளை பணிந்ததால் நசுங்கிவிடும். என்னுடைய அனுக்கிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என் செல்லமே. நான் உன் கைகளை இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ அமைதியாக என் பின்னால் வந்தால் போதும். மீதமிருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்வேன். நான் உனக்கு துணை நிற்பேன். நீ எதற்காகவும் கலங்காதே. நீ என்னுடைய கைப்பிடியில் இருக்கின்றாய். உன்னை நான் தவற விடுவேனா என்ன? நிச்சயமாக நீ எப்பொழுதும் என்னால் காப்பாற்றப்படுவாய். நம்பிக்கையோடு இரு செல்லமே. உன்னுடைய எதிர்காலத்தை எப்படி தீர்மானிக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும்.
தேவையற்ற பயத்தால் உன்னுடைய மனதையும் உடலையும் போட்டு வருத்திக் கொள்ளாதே. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்பது ஒன்றை இழந்த பிறகுதான் நமக்கு தெரியும். உன் வாழ்வில் நீ எதை செய்தாலும் அதை திருப்தியுடன் செய். அதுவே உன்னுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும். சுற்றும் கடிகார முள்ளில் வாழ்க்கை என்பது இருக்கின்றது என்பதை உணர்பவன் வாழ்கின்றான். அது வெறும் முள் என்று நினைப்பவன் வீழ்கிறான். யாருடனும் உன்னை நீ ஒப்பிட்டு பார்க்காதே. சூரியனையும் சந்திரனையும் ஒப்பிட்டு பார்க்க இயலாது. அவரவருக்கான நேரம் வரும்போது அவர்கள் ஒளி தருவார்கள். நடப்பது எதுவாக இருந்தாலும் நீ உன்னுடைய கடமைகளை திறம்பட செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வெற்றியோ தோல்வியோ அனைத்தையும் ஒரே கண்ணாக பார். அனைத்தும் உன்னுடைய பக்கத்திலேயே வந்து நிற்கும். எதிர்பார்த்ததெல்லாம் உடனே கிடைத்துவிட்டால் வாழ்க்கை என்பது என்ன என்பதே தெரியாமல் போய்விடும். உனக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கும் என்ன வேண்டுமோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன்னுடைய வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இதன் பிறகு உன்னுடைய வாழ்வு வெளிச்சமானதாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை வாழ வைக்கவும் உன்னை வழிநடத்தவும் உன்னை வானோங்கி நிற்பதற்காகவும் தான் உன்னுடைய.